ராகுல் காந்தி அவர்களின் தலைமையிலான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அடங்கிய இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற வாசலில் ஜனநாயகபூர்வமாக எதிர்ப்பை தெரிவித்தோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படங்களை கையிலேந்தி ஜெய்பீம் முழக்கங்களை எழுப்பி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும், பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தினோம்.
சார், அதே போல
இரண்டாவது நாளாக நடைபெற்ற இன்றைய எதிர்ப்பில் அல்லது கண்டன நேற்றைய நிகழ்வில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற நிகழ்வில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒன் பை ஒன் ஒருவர் பின் ஒருவராக அம்பேத்கர் சிலையிலிருந்து அணிவகுத்து புதிய நாடாளுமன்றத்தின் மகர வாசலில் சென்று அடைந்தோம். அப்போது அங்கே எதிர்பாரா வகையிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நூற்றுக்கணக்கான எம்பிக்கள் வாசலை அடைத்து கொண்டு வழிவிடாமல் நின்றார்கள். வழிவிடுங்கள், நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே செல்ல வேண்டும் என்று ராகுல் காந்தி உள்ளிட்ட சில உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அப்போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாரங்கி அவர்கள் கீழே சரிந்து விழுந்ததாக, காயம்பட்டதாக தெரிய வந்தது. ஒரு சாதாரண கீறல் என்றுதான் முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் அவரை ஐசியு தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதித்து பிரச்சனையை அவர்கள் ஊதி பெருக்குகிறார்கள். ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கும் புனைந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சியினரின் ஜனநாயகபூர்வமான ஆர்ப்பாட்டத்தை அனுமதிக்காமல் வாசலில் வழிமறித்து நின்று வன்முறைக்கு வித்திட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டிருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது.
சார் அதே போல தான் கூறிய கருத்து வந்து ஏஐ டெக்னாலஜி மூலம் திருத்து அந்த வீடியோ வந்து வெளியிடப்பட்டதா அமித்ஷா தெரிவிச்சிருக்காரு.
அது உண்மையல்ல. நாடாளுமன்றத்தின் அவை நடவடிக்கைகள் முழுமையாக அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பாகியிருக்கிறது.
அது இன்றும் எல்லோரிடமும் இருக்கிறது, எல்லா தொலைக்காட்சிகளிடமும் இருக்கிறது. அது புனையப்பட்டதல்ல. அவருடைய உரை நீண்ட உரை, அதிலே அந்த ஒரு பகுதி வெட்டி பரப்பப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதில் எதையும் இட்டுக்கட்டி தவறான முறையிலே அவர் மீது குற்றம் சுமத்தும் வகையிலே யாரும் அவதூறு பரப்பவில்லை. நூறு விழுக்காடு அவர் பேசிய பேச்சுதான் அது. அவர் கடவுளோடு ஒப்பிட்டு அம்பேத்கர் அவர்களை பேசியது அவருடைய ஆழ்மனதில் ஆக்கிரமித்திருக்கிற அம்பேத்கர் மீதான வெறுப்பை வெளிப்படுத்தியிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு உணர்த்தியிருக்கிற செய்தி.
சார், இந்த துணைவேந்தர் நியமனத்துல வந்து தொடர்ந்து ஆளுநர் வந்து பல்கலைக்கழக மானியக்குழு உறுப்பினரை வந்து சேர்க்கணும், அந்த துணைவேந்தர் தேடுதல் குழுல வந்து தொடர்ந்து சேர்க்கணும்னு தொடர்ந்து அறிக்கை விட்டுருக்கிறாரு. இன்னைக்கு மதி மாலை கூட அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதற்கு எதிர் அறிக்கையை உயர்கல்வித்துறை அமைச்சர் கூட அதுல அரசியல் செய்ய வேணாம், பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்தல் குழு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தீர்க்கமா அறிவிப்பை வெளியிட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய கருத்து?
ஆர் என் ரவி அவர்கள் ஒரு ட்ரபுள் மேக்கர், எப்போதுமே சர்ச்சைகளை உருவாக்கக்கூடியவர். ஏற்கனவே அவருக்கு அப்படி ஒரு முத்திரை உண்டு. அதை மறுபடியும் மறுபடியும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவரை இந்திய ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் ஒரே தீர்வு. தமிழ்நாடு அரசுக்கு தலைவலி கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு ஆட்சி நிர்வாகத்திற்கு முட்டுக்கட்டை போடுகிறார், நெருக்கடிகளை தருகிறார், நிர்வாக சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறார். அது அவருடைய போக்காக, இயல்பான போக்காகவே இருக்கிறது என்பதால் அவரை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
எதிர்கட்சிகள் வந்து தமிழகத்துல சட்டம் சீர்குலைவு குற்றச்சாட்டு வச்சு வர நேரத்துல நெல்லை நீதிமன்றம் வளாகத்திலேயே ஒருத்தர் வந்து இன்னைக்கு பயங்கரமா படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
அது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இது இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்ற பட்டப்பகலில் நீதிமன்ற வளாகத்தில் பொதுமக்கள் கூடியிருக்கிற இடத்தில் படுகொலை செய்யும் அளவுக்கான துணிச்சல் கூலிப்படையினரின் நடவடிக்கைகள் பெரும் அதிர்ச்சியை தருகிறது. இந்த பிரச்சனைகளில் அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், கடந்த தேர் கடந்த முறை தேர்வுகள் வந்து சிஏ எக்ஸாம்ஸ் வந்து பொங்கல் டைம்ல வச்சு அதை மாற்றிருந்தாங்க சார். தற்போது யூஜிசி நெட்டோட எக்ஸாமும் பொங்கல் டைம்ல வைக்கிறாங்க. இது தமிழக தேர்வாளர்களுக்கான ரொம்ப இதாக இருக்குது. இது பர்பசிவாக வந்து மத்திய அரசு செய்யுதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிக்க பாஜக அரசு, ஒன்றிய அரசு தயாராக இல்லை. ஏற்கனவே சுட்டிக்காட்டிய பிறகும் இந்த ஆண்டும் அதே அவர்கள் செய்கிறார்கள் என்பது எந்த அளவுக்கு தமிழக மக்களை அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள், தமிழக மக்களின் கலாச்சாரத்தை அவர்கள் அவமதிக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இந்திய ஒன்றிய அரசின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.